சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து jambavan arun, இல்ல அண்டு டிவி அருண், டெய்லி பஞ்ச் அருண். ஐயோ எந்த அருணே கன்ஃபியூஷனா இருக்குங்க, அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம், எந்த அருண் சார் நீங்க?
அது வணக்கம் நாகராஜ். எந்த அருண் வேணா வச்சுக்கோ, நம்ம ஒருவரல் கிருஷ்ணாராவ், அதுக்கப்புறம் எத்தனை படம் நடிச்சிட்டாரு, ஆனாலும் ஒரு ஒருவரல் கிருஷ்ணாராவ் தான். நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய், அதனால call a rose by any name ஷேக்ஸ்பியரே சொல்லிட்டாரு. அதனால எப்படி கூப்பிட்டாலும் அடிப்படையில AK-72. சொல்லுங்க நாகராஜ்.
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில உங்களை சந்திக்கிறேன். நீங்க முதல்ல அரசியல் சூழ்நிலை பரபரப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு அப்படி தெரியல, ஏதோ பரபரப்பா ஓடுறாங்க, யாராவது நம்ம பக்கம் வரமாட்டாங்களா அப்படின்னு இருக்காங்க, அதுதான் பரபரப்பே தவிர மத்தபடி நமக்கு ஒன்றும் பரபரப்பு இல்லை, பாக்குறவங்களுக்கு இல்ல பரபரப்பு. ஒரு கிரிக்கெட் மேட்ச் அப்படின்னா பரபரப்பான மேட்ச்னா அங்க பாக்குறவங்க எல்லாம் வந்து ஆ ஆ என்ன என்ன அப்படின்னு இருக்கணும். அவங்களாம் அப்படியே உட்காந்து நிற்கிறாங்க, என்னதான் ஏன் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி. அதை போய் பரபரப்பான மேட்ச்னு சொல்ல முடியுமா? இங்க இருக்கிற சில பேர் தான் வந்து எப்போ வருவாரோ அப்படின்னு காத்துன்னு இருக்க மாதிரி தெரியுது. அதனால அரசியல் சூழ்நிலை பரபரப்புன்னு நான் ஒத்துக்க மாட்டேன் நாகராஜ், ஒத்துக்கவே மாட்டேன்.
இல்ல நீங்க பரபரப்பு இல்லைன்னு ஒத்துக்க மாட்டீங்க. ஆனா நேத்தி வந்து ரெண்டு முக்கிய சந்திப்புகள் நடந்திருக்கு. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பக்கம் போறாங்க அப்படின்ற சமிக்கைகள் வருதுன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் பார்க்கும்போது வந்து காலையில சந்தித்து விட்டு மத்தியானம் அறிக்கை விடுறாங்க, நான் சந்திக்கவே, நாங்களாம் சந்திக்கல சார், நாங்களாம் வரல சார், நாங்க ஜஸ்ட் பார்க்கிங் தான் பண்ணோம் கார் அவர் வீட்டு வாசல்ல, மற்றபடி நாங்கள் அரசியல் சந்திப்பே பண்ணல அப்படின்னு சொல்லி பாமக சொல்றாங்க. தேமுதிக ஓப்பனா சொன்னா ஆமா அதிமுக எம்எல்ஏக்கள் எங்களை வந்து முன்னாள் அமைச்சர்கள் எங்களை வந்து பார்த்தாங்க, அது உண்மைதான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு desperation from AIADMK to get onboarding PMK and DMDK. இந்த டெஸ்பிரேஷன் பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஏன் இல்லை?
முதல்ல நீங்க என்ன சொன்னீங்க நாகராஜ்? என்னவோ ஒண்ணு தெரியுதுன்னு சொன்னீங்களே, என்ன தெரியுது நீங்க?
ஏதோ தெரியுதுன்னு சார், ஏதோ சமிக்கைகள் சமிக்கைகள்.
இல்ல ஏதோ சொன்னீங்களே, அந்த வார்த்தையை சொல்லுங்க. சமிக்கை இல்லையா, அது சமிஞை சொல்லு.
சைனாவா சார்?
யோ தமிழ்யா, சமிஞை சொல்லு சொல்லு.
சார் சார் தெரியல சார், தமிழ் சமிக்கை சார்,
சரி விட்டுறோம், அது சமிக்கை இல்லை, தயவு செய்து தமிழை கொலை பண்ணாதீங்க. சமிஞை ஓகே, முடியல.
சமிக்கை சார். நான்லாம் திராவிட மாடல் ஆட்சியில தொடர்ந்து படிச்சவன் சார்.
சரி ஓகே, அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க முதல்ல வந்து சந்தித்தார்கள் அப்படின்னு கடகடன்னு சுட சுட செய்தி வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் சுட சுட வந்து இல்ல இல்ல நாங்க சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு செய்தி வருது. அதனாலதான் நான் சொன்னேன் இது பரபரப்பு கிடையாது அப்படின்னு.
சரி, பாமக ஒன்னா சந்திக்காம இருக்கலாம், தேமுதிக சந்தித்தார்கள் அப்படின்னா, ஏங்க போன தடவை வந்து எல்லாரும் கைட்டி விட்டு அமமுகல போயிட்டு குக்கர்ல வெந்து தணிந்து இன்னைக்கு வந்து அவங்க இங்க வந்திருக்காங்க. அவங்களோட பேசுறத ஒரு பரபரப்பான சூழ்நிலை, அட்லீஸ்ட் அவங்க அப்படி நினைக்கலாம். அது சரி, திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு லெட்டர் பேட்ல அதை மம்தா பானர்ஜி அவர்கள் போட்டோ எல்லாம் வச்சுக்கினே கொண்டு வந்து கொடுக்கும் போது நேரடியா அப்படி பொதுச் செயலாளர் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டு போட்டோ எடுத்து போடுறாங்க. அப்படி இருக்கச்ச தேமுதிகன்ற ஒரு கட்சி இங்க இருக்கிறது நமக்கு தெரியும். அப்போ அங்கேருந்து வந்து பேச்சுவார்த்தை அப்படின்னா பாத்தீங்களா நாங்க பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்னு அது ரைட்டு.
இல்ல இருக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியும்.
இன்னொரு முக்கியமான செய்தி பார்த்தேன், சாமக அதை விட்டுட்டீங்களே நீங்க.
சமத்துவ மக்கள் கட்சி
அண்ணன் சரத்குமார் அவர்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைங்க. ஆடா ஆண்டவா,
சார், நீங்க வேற நடிகர் சார், நீங்க வேற நடிகர், பாத்துக்கோங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்படி பார்க்க போனீங்கன்னா எங்க அண்ணன் நவரச நாயகன், நாடாளும் மக்கள் கட்சி, அவரை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்களா? என்னையா அநியாயம் இது?
அவர் கட்சி நடத்துறாரான்னு
ஓ ஆரம்பிச்சாரியா கார்த்திக், நவரச நாயகன் கார்த்திக், நாடாளும் மக்கள் கட்சி. மத்த கட்சி எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, அவர் மட்டும் சொல்லிட்டாரு நாங்க நாட்டை ஆள போறோம் அப்படின்னு. அதனால பாருங்க, சமத்துவ மக்கள் கட்சி போன தடவை எங்க கூட்டணியில இருந்தாங்க நமக்கு தெரியும். அவங்களெல்லாம் இப்ப இங்க வராங்கன்னும் போது சமத்துவ மக்கள் கட்சிக்கு ஒன்னா இது வளர்ச்சின்னு சொல்லலாம், தேமுதிகவும் சொல்லலாம். அமமுகவோட இருந்தோம் இப்ப அதிமுகவோட பேசுறோம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறான். ஆனா அதிமுகவோட நிலைமை இப்படி ஆகி போச்சு பாத்தீங்களா? இதுல சொல்லிக்கிறாங்க இது ஆளுமை, நாங்க வந்து தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னா இவங்கெல்லாம் தேவையே இல்லையா? ரைட்டுங்க. மத்தவங்க எல்லாம் வந்து அலையன்ஸ் இல்லாம போறாங்களா? கூட்டணி கட்சிகள் வச்சுதானே போறாங்க, அப்ப எங்களை மட்டும் வந்து அலையன்ஸ் கூடாது. நான் அப்படி பேசல, நீங்களும் வந்து கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கங்க, அது நான் தப்புன்னே சொல்லல. ஆனா நாங்க பெரிய கூட்டணின்னு காமிக்கிறதுக்காக யார் யாரெல்லாம் கூப்பிட்டு சேர்த்துனுக்கிறீங்க? அதானே இப்ப பேச்சு. போன தடவை அவங்க எங்க இருந்தாங்க, இன்னைக்கு தேமுதிக எத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லுவீங்க? அவங்களோட பேசுறது, அவங்க வந்து 14+1 கேட்டுக்கிறாங்க, கொடுப்பீங்களா? ஒன்னா அந்த சாமாக்கா தேமுதிக
சார், நான் கூட தான் உங்கள்ட்ட 5 கிலோ தங்கம் கேட்டேன், கொடுப்பீங்களா
தம்பி 5 கிலோ தம்பி, நான் உனக்கு ஒரு 50 கிலோ தங்கம், கருப்பு தங்கம் தர எடுத்துக்கிறியா?
யாரு?
இப்ப சொல்ல மாட்டேன், சரியா? அப்போ இது வந்து அதிமுக முதல்ல சி.வி. சண்முகம் அவர்களை ஐயாவை போய் பார்க்கும்போது, முதல்ல சி.வி. சண்முகம் அவர்கள் வந்து ஐயாவை போய் பார்க்கும் போதே அவங்களுடைய டெஸ்பரேஷன் தெரிந்து விட்டது. ஏன்னா சண்முகம் அவர்கள் வந்து கொலைப்பழி போட்டவர் ஐயா அவர்கள் மேல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல இந்த நோஸ் கட்டுன்னு தான் சொல்வேன் நான் அதிமுக. டாக்டர் அன்புமணி அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, அரசியல் பேசல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாமக எம்எல்ஏக்கள் சந்தித்தனர் அப்படின்னு ஒரு சில ஊடகங்கள்ல செய்தி வந்ததுங்க. இது அதிமுக தரப்புல இருந்து இந்த செய்தியை கொடுத்தா மாதிரி எல்லாம் தெரியல, ஊடகங்கள் அவங்க காமிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சில ஊடகங்கள்ல இல்ல இல்ல நாங்க அவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு பாமக எம்எல்ஏக்கள் சொன்னதா ஒரு தகவலும் வந்துருச்சுங்க. இப்போ இந்த பரபரப்பு அப்படின்றது அதிமுகவினரை விட கூட்டணி சேரணும் அப்படின்றது வேற ஒரு சிலர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்களோ அப்படி கூட ஒரு கேள்வி வருதுல. அதனாலதான் நான் சொன்ன பரபரப்பு வந்து மக்களுக்கு இல்லை. இவங்கெல்லாம் பரபரப்பு எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, திருமா அவர்கள் திமுக அணியிலிருந்து விலகி அதிமுக அணியில் சேருகிறார், அப்ப அது பரபரப்பு.
அந்த மாதிரி ஒரு பரபரப்பு நடத்த சான்ஸ் இருக்கா?
வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. அது ஜெயலலிதா அவர்கள் ஒரு தடவை அது மாதிரி சொன்னாங்க, அதே வார்த்தையை to borrow her words. So அப்படி சொன்னா அது பரபரப்பு. திடீர்னு அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து யாத்திரையை வேற கேன்சல் பண்ணிட்டு லண்டன் போகிறார்.
அண்ணா யூபியில் நடந்துட்டு இருக்காரு, நீங்க வேற பிரியங்கா காந்தி வேற சேர போறாங்களா, உடல்நிலை குறையினாலதான் போன வாரம் வரலையா, இல்லைன்னா இத்தனை நடந்து மொத்த யூபியும் ஸ்வீப் பண்ணிருப்பாங்க.
அட இல்லப்பா, அவர் லண்டன் போறதா எங்கேயோ பேச போறதா ஒரு செய்தி வந்திருக்குது, நீ வேற நல்லா போய் செக் பண்ணி பாரு.
சார் வாக் பண்றாரு சார் அவர், நீங்க போங்க சார். சார் ராகுல் காந்தியே sir, ராகுல் காந்தி ஃபுல் டைம் பொலிட்டீஷியன் சார், நாட்டுக்காக உழைச்சிட்டு இருக்காரு, அவரே சார் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
சரிங்க, வாக் பண்ணிட்டே லண்டன் போறாரோ என்னவோ. அப்ப அவர் ஏன் வந்து பார்ட் டைம் பொலிட்டிஷியன் kamalhaasan ஓட உட்காந்து 3/4 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசி யூடியூப் வீடியோ போட்டுங்கிறாரு?
சார் kamalhaasan தான் சார் முதல் முதல் நடிகர்கள் உண்மையா அரசியலுக்கு வந்தார் சார். எல்லா நடிகர்களையும் அவர் தான் இது என்கரேஜ் பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
விஜய் கூட அவர் தான் முதல் முதல் என்கரேஜ் பண்ணிருக்காரு பாலிடிக்ஸ்லாம்.
ஓ, இப்பதான் எனக்கு புரியுது. இந்த ஆனந்த ஜோதியா அந்த படத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இவர் நடிச்சாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்
இல்ல ஒருவேளை களத்தூர் கண்ணம்மாலே சொல்லிட்டாரோ நீங்க அரசியலுக்கு வரணும்ட்டு?
களத்தூர் கண்ணம்மால எம்ஜிஆர் கிடையாது, ஆனந்த ஜோதியில தான் எம்ஜிஆர் நடிச்சாரு. சோ அப்பவே ஒருவேளை இவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், நீங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு. குழந்தையிலேயே நான் ஞானி ஆனவன் ஏதாவது இருக்கலாம்.
இல்ல சார், களத்தூர் கண்ணம்மால அந்த பாட்டு வழியா ஏதாவது சொல்லியிருப்பார், தத்துவத்தை சொல்லியிருப்பாரோ?
யோ, அவர் எங்கேயா பாட்டு பண்ணாரு?
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
ஓ, அப்படி சொல்றியா? அது வந்து சரி விடுங்க, அந்த குறியீடுகள் நமக்கு ஒன்றும் புரியல, அது இனிமே மண்டைய உடைச்சிக்கணும். சோ இந்த டெஸ்பரேஷன் ஏன் annamalai க்கு இல்லை அப்படின்னு நீங்க கேட்டீங்க. பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, அவர் வந்து முதல்ல இருந்தே இந்த கூட்டணி பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்லை. போறீங்களா போங்க.
சார் யாருமே இல்லாம, அதாவது யாருமே இல்லாம sense I respect IJK or AC Shanmugam, அதை நான் தப்பு சொல்ல, அவங்க என்ன இருந்தாலும் தாமரையில தான் நிக்க போறாங்க. யாருமே இல்லாம நான் ஒரு பெரிய பார்ட்னர் இல்லாம 40 தொகுதி தனியா நின்றால் தமிழக பாஜகவால் வெற்றி பெற முடியுமா?
அதாவது நாகராஜ், நான் ஆரம்ப காலத்திலும் சொல்லிட்டு வர விஷயங்கள்னா ரெண்டு, அதாவது கிரெடிபிலிட்டி அண்ட் கிரிட்டிக்கல் மாஸ். கிரெடிபிலிட்டின்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த கிரிட்டிக்கல் மாஸை நீங்க ரீச் பண்ண முடியும். அதாவது இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ல இருக்க மாதிரி. அதே மாதிரி ஒன்ஸ் நீங்க அந்த கிரிட்டிக்கல் மாஸ் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க கிரெடிபிலிட்டி வந்து இன்னும் பரவலாக வளரும். அப்ப வந்து அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸும் உங்கள் பால் ஈர்க்கப்படுவார்கள். கரெக்டுங்களா? இந்த 2024 தேர்தல் நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், இந்த எலிமினேட்டர் மேட்ச் ஐபிஎல் பாப்பல்ல, ஃபைனலுக்கு முன்னாடி எலிமினேட்டர் இருக்குல்ல, கரெக்ட்,
நான் பார்ப்பேன் சார். நீங்க தான் பார்க்க மாட்டீங்க, நீங்க தான் பார்க்க மாட்டீங்க, நீங்க தான் கிரிக்கெட் பார்க்காம கிரிக்கெட் எக்ஸாம். நான் உண்மையிலே கிரிக்கெட் பாக்குறேன்.
அதேதான் அதேதான். சமையல் அறையில போய் பார்த்தாதான் வந்து அது என்னன்னு லட்டா பூந்தியான்னு சொல்ல முடியுமா? இங்க இருந்தே சொல்றோம்ல, அந்த மாதிரி தாங்க. அதாவது அப்போ இது எலிமினேட்டர் மேட்சா தான் நான் பாக்குறேன் இந்த 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும். அகைன் ஐபிஎல்ல இருந்து நான் சொல்றேனே, பாருப்பா, இது லீக் மேட்ச் ஆல்ரெடி வந்து நம்ம ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டோம். இந்த மேட்ச் வந்து இன்சிக்னிபிகண்ட் அப்படின்னும் போது ஒரு டீம் எப்படி இருப்பாங்க? ரிலாக்ஸ்டா இருப்பாங்க இல்லையா? ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு பாஜக வந்து அவங்களுக்கு தேவையான மெஜாரிட்டி ஆர் அவங்க எதிர்பார்க்கிற 370 ஆர்டிக்கல் இல்லை நம்பர் ஆஃப் எம்பிஸ், இதெல்லாம் வந்து மற்ற இடங்கள்ல எங்களால கேப்சர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு மேட்சோடைய ரிசல்ட் இன்சிக்னிபிகண்ட், அதன் வெற்றி தோல்வி எதையும் பாதிக்க போவதில்லைன்னும் போது they will experiment எந்த ஒரு டீமா இருந்தாலும், ரைட்டா? புது பிளேயர்ஸை கொண்டாந்து இறக்குவாங்க, புது டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த தமிழக தேர்தல் அப்படின்றது பாஜகவை பொறுத்த வரைக்கும் சீட்டை பத்தி கவலை கிடையாது, ஓட்டு எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறோம் அதுதான் அந்த கிரிட்டிக்கல் மாஸ். அப்போ இவங்களுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் 20% மினிமம் கேரண்டின்றது என்னுடைய கருத்து. ஸோ அப்ப இது வந்தாச்சு,
ஸோ இவங்கெல்லாம் கூட்டணி இல்லாம 20% தனித்து நின்றாலே நிற்கும்
தேவையில்லை தேவையில்லைன்னு தான் நான் சொல்வேன். 2014 என்ன வந்ததுன்னு பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு
சார். 2014 வந்து உங்களுக்கு வந்து மோடி ப்ரோ மோடி வேவ் இருந்தது சார். இப்ப ப்ரோ மோடி வேவ் இருக்குன்றீங்களா? மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்றீங்களா மோடியை Tamilnadu?
ஏன் ப்ரோ annamalai வேவுன்னு உங்க கண்ணுக்கு தெரியாது.
சார் ப்ரோ annamalai வேவ் இருக்கு சார். பட் இந்த தேர்தல் வந்து மோடி வேண்டுமா வேண்டாமான்ற தேர்தல் தானே
அப்ப இந்த மோடி வேண்டுமா வேண்டாமான்ற தேர்தலில் வந்து இந்த பக்கம் அதிமுக அணி திமுக அணி இவங்க கிட்ட தலைவரே இல்லையா, அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
சார். அதிமுக விடுங்க சார், அதை விடுங்க, அது கேட் பாஸ் கொடுத்து அனுப்பிச்சிருவோம், அதை பத்தி பேசவே வேண்டாம்.
அப்ப அந்த அதிமுகவுக்கு போக போகின்ற இல்ல இது வரைக்கும் போட்டு கொடுத்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் எல்லாம் எங்க போவாங்க தம்பி? திமுக பக்கம் போவாங்களா?
கண்டிப்பா திமுக பக்கம் போக போறாங்க.
தமிழக அரசியல்ன்றது நல்லா நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இது வந்து ஒரு தீவிர, அதாவது பரம்பரை பரம்பரையாக திமுகவில் இருக்கும் ஒரு நண்பர் சொன்னது. அருண், தமிழக அரசியல் என்ன தெரியுமாங்க? DMK ஆன்டி DMK இதுதாங்க. ஃபார் DMK அப்படின்றது வந்து ஒரு அரௌண்ட் 25%, அதாவது பதிவாகிற வாக்குகள்ல. மீதி 75% அப்படின்றது ஆன்டி டிஎம். இந்த ஆன்டி டிஎம்கேவை யார் யார் வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள், இதுலதான் வெற்றி தோல்வி. அவருடைய கருத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
கரெக்ட்.
அப்போ அதிமுக நீங்களே சொல்லிட்டீங்க அதை ஒதுக்கி தள்ளுங்க. நான் அப்படி ஒதுக்கி தள்ளல. ஆனா இந்த மேட்சுக்கு அப்புறம், எலிமினேட்டர் மேட்சுக்கு அப்புறம் அந்த மாதிரி நடக்க போகின்றது. அவங்களுடைய டெஸ்பரேஷன் தெரியுது. எப்பவுமே நீங்க ஒரு மேட்ச்ல இறங்குறீங்கன்னு சொல்லும் போது ஐயோ இதை நம்ம ஜெயிச்சே ஆனோம், ரன் எடுத்தே ஆனோம் அப்படின்னு போனீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரெஷரு உங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. அதனால தான் திரிணாமுல் காங்கிரஸ் ஒண்ணு வேணாம் தம்பி, நீயே போயிட்டு நான் வந்து அண்ணன் ட்ரம்ப்போட ரிப்பப்ளிகன் பார்ட்டி அதனுடைய Tamilnadu பிரிவு தலைவர் அப்படின்ட்டு ட்ரம்ப் படம் போட்டு ஒரு லெட்டர் எடுத்துன்னு போ, அநேகமா உள்ள விட்டாலும் விட்டுருவாங்க, ஒரு போட்டோ எடுத்துன்னு வந்துடுறேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அப்ப ஜனங்க பார்க்கும்போது தெரியுது இல்ல, ஏங்க திரிணாமுல் காங்கிரஸா?
ஸோ annamalai யின் செயல்பாடு இதுல ரொம்ப சரியா இருக்குன்னு சொல்றீங்க இந்த தேர்தலை பொறுத்தவரை.
அவர் கட்சிக்கு அவர் இப்படித்தான் கொண்டு போனோம்னு ஒரு ரோட் மேப் போட்டு வச்சிருக்காரு.
அவர் ஒரு ரோட் மேப் போட்டிருக்காரு, அவர் ஒரு கேம் ஆடுறாரு. Let us allow to play his game சொல்றீங்க.
இது நான் என்னங்க அலோவ் பண்றது? அதை அலோவ் பண்றது வந்து மோடி தானே, அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல அப்படி சொல்ல, ஒரு விமர்சகரா சொல்றேன். மோடி அலோவ் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அப்போ இங்க நடக்கிறதெல்லாம் மோடிக்கு தெரியாம நடக்குதுன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல நிச்சயமா இல்ல. நான் அதை நம்புறேன், மோடி நினைச்சுதான்
அப்புறம் தெரிஞ்சே கண்டினியூ பண்ண வச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம்? தம்பி நீ இஷ்டத்துக்கு ஆடு, நான் பாத்துக்கிறேன், அதானே அர்த்தம்.
கரெக்ட்.
அப்புறம் அவர் அலோவ் பண்ணியிருக்காரு, ரைட்டு, இந்த நேச்சுரல் கேம் எனக்கு பிடிச்சிருக்குது, நீங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Has been given a free hand. அவர் அடித்து ஆடி கொண்டு இருக்கின்றார். அப்புறம் அதை போயிட்டு வந்து கட்ட போடணும், இல்ல இல்ல அவரை வந்து வெளில அனுப்புங்கன்னு சில பேர் எல்லாம் கேட்டுக்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாம் போய் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
அதெல்லாம் அநியாயம் சார். இவங்க கட்சியில சேர்றதுக்கு ஆள் இல்ல. இவங்க வந்து அவரை நீங்க இந்த கட்சியில இருந்து கூட நாங்க வந்து கூட்டணி சேருவோம். சார் இது சார் என்ன சிரிப்பா இருக்குன்னா, இந்த கட்சி ஜெயலலிதா இருந்த போதும் எம்ஜிஆர் இருந்த போதும் it is known for his leadership. இந்த கட்சி அதிமுகனா யாருன்னா மேல ஒருத்தர் இருப்பாங்க, அவ்வளவுதான், வேற யாருமே எங்களுக்கு தெரியாதுன்ட்டு. அந்த லீடர்ஷிப்பே எனக்கு கொஸ்டின் மார்க் ஆயிருக்கு பாத்தீங்களா? அது வந்து பெரிய சங்கடமான விஷயம் சார்.
இல்ல முதல்ல இல்ல நாகராஜ், முதல்ல இந்த லீடர்ஷிப் அப்படின்னு சொல்றது எல்லாமே கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் அவங்கள வச்சுதான்.
பிளஸ்
எம்ஜிஆர் அவர் வந்து உச்சம், அந்த உச்சத்தை ஜெயலலிதா அவர்கள் தொட்டார்களா அப்படின்னா அகைன் அடுத்த
இல்ல அரசியல் ரீதியா she has won more than MGR நான் நினைக்கிறேன் பர்சனலா.
இல்ல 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 அது வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா என்னதான் நீங்க பண்ணாலும் எம்ஜிஆரை யாராலும் தோற்கடிக்க முடியவில்லை. ஆனா ஜெயலலிதா அவர்கள்னு வரும்பொழுது பர்கூர் ஞாபகம் வருகின்றது, 96 ஞாபகம் வருகின்றது, 2006 ஞாபகம் வருகின்றது. ஸோ அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வருது. அதிமுகவின் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை 4ஆக குறைந்ததும் நமக்கு ஞாபகம் இருக்கின்றது. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரைக்கும் முதல் சட்டமன்ற தேர்தலில் 77ல போட்டியிடுகின்றார், சிஎம் ஆகின்றார். அவர் இருந்த வரைக்கும் அவர் தான் சிஎம், யாராலையும் அவர் அசைக்க முடியல. சோ அந்த மக்கள் செல்வாக்கு அப்படின்றது வந்து ஒரு பெரிய உச்சம் நாகராஜ், அதை வந்து யாராலையும் தொட முடியாது. ஆனா அதையெல்லாம் கூட இவங்க யாருமே இப்ப சில பேர் யோசிக்காம எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆளுமை, ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆளுமை, அதே இடத்தை இப்ப எடப்பாடியார் அவர்கள் தொடுவார், அது வந்து அவர்களுக்குத்தான் பெருமை அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் இடத்தையே ஜெயலலிதா அவர்களால தொட முடியலன்றதுதான் நான் சொல்றது. அப்புறம் தானங்க எடப்பாடியார் அவர்கள் அந்த இடத்துக்கு போறது. நான் நினைச்சு நிக்கிறீங்க இதெல்லாம் சாதாரணமான விஷயமா? எடப்பாடியார் வந்து அவருடைய ஆட்சி காலத்துல எஃபிஷியன்டா அரசாங்கத்தை நடத்தினார், அது நான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் சொல்லிட்டு வர விஷயம். ஆனா அந்த கேரிஸ்மா அந்த அளவுக்கு வளர்ந்து விட்டதான்னா I am sorry, அது இல்லவே இல்லை நாகராஜ்.
சார் இப்போ பாஜக அதிமுக இந்த பிரிவு, இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள்ல ஒரு பிரிவு ஏற்படுது. இப்போ இது வந்து திமுகவுக்கு மிக சாதகமா போக போகுதுன்னு சொல்றாங்க. 40-40 திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் இந்த இடத்துல வந்து இந்த இணைந்து செயல்படுறது அந்த விஷயத்த வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? மிஸ் பண்ணியிருந்தா ஒரு ஸ்வீப்பே நடந்திருக்கும் இந்த தேர்தல்னு சொல்றாங்களா, மிஸ் பண்ணிட்டாங்க.
நான் அப்படி நினைக்கல. அதாவது again coming back to IPL, சில மேட்ச்ல சொல்லுவாங்க, இந்த பாரு வேணும்ட்டானா இந்த மேட்ச்ல அவங்க தோத்தாங்க, ஏன்னா அப்பதான் வந்து இவங்களுக்கு பாயிண்ட் ஏறும், அந்த டீம் வந்து ஆப்போனண்டா வராதுன்றதுக்காக நல்லா தெரியுதுப்பா, வேணும்ட்டானா தோத்தாங்கப்பா சொல்றோம்ல. அதே மாதிரியே இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம், எலிமினேட்டர். இது ஒரு பாசிபிள் சினரியோ, நான் ஒத்துக்கிறேன். அதாவது திமுக கிளீன் ஸ்வீப் எப்படின்னா, திமுக வந்து ஒரு 30ல இருந்து 35% வாக்குகள் கூட்டணியோட சேர்ந்து வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம் அதிமுக வந்து ஒரு 25+ பர்சன்ட் வாங்குறாங்க, பாஜக ஒரு 20+ பர்சன்ட் வாங்குறாங்க அப்படின்னும் போது பல இடங்களில் இந்த 35க்கு முன்னாடி இந்த 25 நிக்க முடியாமல் போகலாம். அப்போ திமுக ஒரு கிளீன் ஸ்வீப் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஏன்னா வந்து ஒரு வாய்ப்பும் சொல்றேன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கின்றது. ஐயா தெரியாத ஐயா, தேனியில வந்து போன தடவை ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் ஜெயிச்சா மாதிரி இந்த தடவை வந்து காங்கிரஸ் நிற்கும் இடங்களில் எல்லாம் பாஜக ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கலாம். சோ அதையும் நம்ம வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. அது எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க, யார் யார் கேண்டிடேட், அங்க என்ன வேலை நடக்குது அப்படின்றத பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். I don't want to jump the gun. ஆனால் ஒரு சீட்டு கூட அதிமுக ஜெயிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? எலிமினேஷன். உலக நாயகன் அந்த பிக் பாஸ் எலிமினேஷன் சொல்ல, இது வந்து அந்த அரசியல்ல இரலவெண்ட். எடப்பாடி அவர்களால் கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு செல்ல முடியவில்லை.
ஸோ இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு.
இல்ல ஜெயிக்கல அப்படின்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து பாஜகவோட நமக்கு கூட்டணி தேவையில்லை, மைனாரிட்டி வாக்குகள் கிடைக்கவில்லை, நாங்க தனியா நிப்போம், நாங்க பெரிய கட்சி, எடப்பாடி ஆளுமை அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே திடீர்னு நாளைக்கு மறுபடியும் வந்து சின்னம்மா சின்னம்மா எங்க அம்மா அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இதுல ஜெயிக்கலன்னா. அதனால ADMK is desperate. அந்த டெஸ்பரேஷன் தான் வந்து திரிணாமுல் காங்கிரஸ், சமத்துவ மக்கள் கட்சி, தேமுதிக, பாமக கிட்ட நாங்க வரோம் வரோம்னு சொல்றது இதுல எது நல்லா தெரியுது இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன்ல பிரஷர் அதிகமா இருக்கும்போது மிகப்பெரிய தோனி மாதிரியான பேட்ஸ்மேனால மட்டும்தான் வந்து சாதிக்க முடியும். ஒத்துக்கிறீங்களா நாகராஜ்?
நிச்சயமா ஒத்துக்கிறேன். எடப்பாடி தோனி கிடையாது. ஆனா
நிச்சயமா கிடையாது, ஏன்னா அவருக்கு ஹிந்தி தெரியாது.
சார் ரொம்ப அருமையான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் பேசணும். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கலந்தடிச்சிட்டோன்னே சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் பத்தியுமே இது பண்ணியிருக்கோம். கடைசியான கேள்வி இந்த இடத்துல, இன்றைய நிலைமையில் பாஜக யாருடன் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் ஏதாவது சீட்டுகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
நான் தான் சொன்னேன்ல நாகராஜ், தேனியில OPR அவரு ஜெயிச்சா மாதிரி சில நேரங்களில், அதாவது காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகள்ல பாஜக ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காதீங்க, எப்படி என்னெல்லாம் கேட்காதீங்க.
நான்
தேனியில அவர் எப்படி ஜெயிச்சார்னதே இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியல இல்லையா? அது தெரிஞ்சுங்கன்னா இது தெரியும், அது தெரியலன்னா இதுவும் தெரியாது நாகராஜ்.
ரொம்ப நீண்ட நேரம் கேட்ட அனைத்து கேள்விக்கும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
Thank you Nagaraj.